நான் சிஎம் ட்ராஃபிக்கு திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ரெப்ரசன்ட் பண்ணி வந்திருக்கோம். லாஸ்ட் இயர் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து நாங்கள் வின்னர்ஸ் ஜெயித்தோம். அதில் ஜெயித்த ப்ரைஸ் அமௌண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. லைக் ஷூஸ் வாங்க, ஜெர்சி வாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு எல்லா எல்லாத்துக்கும் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இந்த வாய்ப்பு கொடுத்த எங்களோட முதலமைச்சருக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். அண்ட் இங்கே இப்போது எல்லா வருஷமும் ஃபெசிலிட்டிஸ் க கிரவுண்டு முக்கியமாக இந்த வருஷம் கோயம்புத்தூரில் நடக்குது.
ஒரு நிமிஷம். இந்த வருஷம் எங்க வந்திருக்கீங்க?
கிரவுண்டு முக்கியமாக நல்லா இருக்குது. தங்குறது, சாப்பாடு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. எதிர்பார்த்ததோட நல்லா பண்ணியிருக்கிறாங்க. கிரவுண்டு ரொம்ப நல்லா இருக்குது. இதை இந்த வா வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதலமைச்சருக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப நன்றி.
இந்த இந்த
இதில் ஜெயிக்கிறனால அந்த கேஷ் அமௌண்ட் வச்சு எங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸோ இல்லை எங்களுக்கு தேவையான ஷூஸோ இல்லை எங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் ஸ்கூல் ஃபீஸ் முக்கியமாக கட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு.
ஸ்போர்ட்டா நீங்க இதை எப்படி, நான் இப்போ நீங்க இதில் வின் பண்ண.
இங்கே வந்துட்டு நிறையா கோச்சஸ் எல்லோரும் வராங்க. லைக் தமிழ்நாடு லெவலில் பெரிய பெரிய கோச்சஸ் எல்லோரும் வராங்க. அதை நாங்கள் இப்போ வெளியே எங்கேயும் காட்டிக்க முடியலனாலும் திறமை இங்கே வந்துட்டு நாங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணோன்னா கோச்சஸ் பார்க்குறாங்க, வைக்கிறாங்க. அது மூலயமா நாங்கள் வெளியே தெரிய வரோம். அண்டு அண்ட் வந்துட்டு இங்கே வந்து வாய்ப்பு கிடைக்கிறது, இதை விளையாடுற மூலயமா எங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் காலேஜஸோ இல்லை ஸ்கூல்ஸோ நல்லா சுலபமாக போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த வருஷம் சிஎம் ட்ராஃபி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காண்டி கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம். இந்த வருஷம் போன வருஷத்தை விட ஃபெசிலிட்டிஸ், கிரவுண்ட் எல்லாமே நல்லா இருக்குது. ரூம் எல்லாமே நல்லா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அக்கன அக்கமடேஷன் நாங்கள் நினச்சதை விட ஃபுட்டு அண்ட் ரூம்ஸ் எல்லாமே டாப் குவாலிட்டி, டாப் கிளாஸில் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு அதுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய thanks சொல்ல விரும்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் நாங்கள் வின்னர்ஸ் அடித்தோம். இந்த இயரும் நாங்கள் வின்னர்ஸ் அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் நாங்கள் வின்னர்ஸ் அடிப்போம்னு கண்டிப்பாக ஒரு கான்ஃபிடென்ஸோடு வந்திருக்கோம். நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும்னு, அது மட்டும் இல்லாமல் நல்ல கோச்சஸ், எல்லா கோச்சஸும் நோட்டீஸ் பண்ணுவாங்க. எல்லாரும் முன்னாடியே ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய thanks. And இந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட் நடத்துகிறது தமிழ்நாட்டிலேயே சிஎம் ட்ராஃபியை விட வேறு பெரிய டோர்னமெண்ட் கிடையாது. எல்லாருக்கும் பிளேயர்ஸ்க்கு நல்ல எக்ஸ்போசர் கொடுக்குறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது நம்ம வின்னர்ஸ் அடிக்கிற அந்த form three or form four இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் வச்சு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. காலேஜஸ்க்கும் அட்மிஷன் ஃபீஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை வின் பண்ணுறதுனால அவங்க கொடுக்குற கேஷ் ப்ரைஸ், அந்த கேஷ் ப்ரைஸ்னால பிளேயர்ஸ்க்கு பிளேயர்ஸ் மோட்டிவேட் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பிளேயர்ஸோட பர்சனலான செலவுகள், யூஸ் எல்லாத்துக்குமே அந்த ப்ரைஸ் மணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபார் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் லெவல்லே இவங்க நடத்துகிறது ஸ்கூல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்கூல் ஃபீஸ் அண்ட் அவங்களோட ஷூஸு இந்த மாதிரி உள்ள எக்ஸ்பென்சஸ் கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.